அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய முன்னோர்களின் கர்மா முடிஞ்சு நம் தாய் தந்தை மூலமாக வரக்கூடிய கர்மங்கள் எல்லாமே கழிஞ்சு இனிமே நம்மளுடைய தலையெழுத்து சந்தோஷமாக இருக்க போகுது, நாம் நினச்சபடி மாறப்போகுது அப்படின்றத நம்மளுடைய வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் மூலமாக நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சாஸ்திர சூட்சமத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது உங்களுடைய விதி மாறப்போகுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஏதாவது சில தவறான கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. முன்னாடி இருந்ததை விட ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. உங்களுடைய உடல் மற்றும் ஆன்மா ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். கெட்ட சவகாசம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. உங்களோட இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து கெட்டவங்க யார் நல்லவங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் அடையாளம் கண்டு கெட்டவர்களை விட்டு நீங்கள் விலகி வந்துடுவீங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா, விலை உயர்ந்த பொருட்கள் உங்கள் வீடு தேடி வருங்க. நீங்கள் விரும்பிய பொருட்கள் எல்லாமே உங்கள் விருப்பம் போல் கிடைக்கும். ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிகிட்டு இருப்பீங்க. காலம் வந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் வந்து கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்து மேலே வந்து அதிக கவனம் செலுத்துவீங்க. இது எல்லாம் உங்களுக்கு நடக்க துவங்கிடுச்சு அப்படின்னாவே உங்களுடைய முன்னோர்கள் மற்றும் தாய் தந்தையால் ஏற்படக்கூடிய கர்ம வினை எல்லாமே முடியுது அப்படிங்கிறது அர்த்தங்க. இனி உங்களுடைய கர்மமானது தொடங்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படிங்கும்பொழுது உங்கள் விதி அப்படி இல்லைன்னா தலையெழுத்து இனி மாறப்போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விஷயமா இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி யாருக்காச்சும் நடந்துச்சு அப்படின்னா இனி வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் மகிழ்ச்சியை எடுத்துக்கலாம். இறைவனை வந்து சரணடைங்க. ஆன்மீக வழியில் கவனத்தை செலுத்துங்க. உங்கள் விருப்பமான இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த சமயத்தில் இஷ்ட தெய்வத்தை நம்ம கும்பிட்றதுனால நடப்பது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமாகவே நடக்குங்க. நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.